சபா, அந்த அரிச்சந்திரனிடம் ஒரு பொய் பொய் பெற்றுவதாக சொல்லிவிட்டேன்.
இப்ப என்ன செய்வது?
புறப்படுகிறேன் அயோத்தி மன்றம்.
சந்திரவதியை திருமணம் செய்து கொண்டு வந்து வெகு நாட்கள் கழித்து அழகான ஆண்மகன் பிறந்திருக்கிறான். அவனுக்கு லோகிதாசன் என்ற சீரும் சிறப்புமாக பெயர் வைத்து வளர்த்து வருகிறேன். அப்படி இருக்கும்போது இன்று என்னவோ எனக்கு வனபூஜம் துடிக்கிறது. யாரோ ஒரு மகா பெரியவரை பார்க்க போல் தோன்றுகிறது. யாராக இருக்கும்? வருக வருக.
சந்திரா,
மாதவ கௌசிக மாமுனியே சரல் வருக வருக சுவை தேர்கனியே.
சபா,
மாதவ கௌசிக மாமுனியே சரல் வருக வருக சுவை தேர்கனியே. கோதருமாமரை உணதனை நீதான், கோதருமாமரை உணதனை நீதான், மூவுலகம் போற்றும் மூவுலகம் போற்றும் மோன பிரகாசம்.
மாதவ
சுவாமி, உங்களை கண்டதும் பகலனை கண்ட பணிபோல் என் துன்பமெல்லாம் நீங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் பாதம் பட நான் செய்த புண்ணியமோ என் முன்னோர் செய்த புண்ணியமோ எந்த தவ பயணம் நான் அறியேனே, இணையடி தரிசனம் நான் மறவேனே. தவ பயணம் நான் அறியேனே, இணையடி தரிசனம் நான் மறவேனே. வந்த பாசங்களை அறுத்தசிமானே, வந்த பாசங்களை அறுத்தசிமானே, பரமசிவனை தினம் பரமசிவனை தினம் துதிக்கும் கோமானே. மாதவ சுவாமி, ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
வாழ்கிற சந்திரா வாழ்க.
இன்று போல் என்று நல்ல முறையிலே இருக்க வேண்டும். உன்னை தேடி இதற்காக வந்திருக்கேன் தெரியுமா? உன்னால் எனக்கு ஒரு உதவி ஒன்று ஆக வேண்டும். அதனால தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
மகா முனிவர், நீங்கள் இந்த உலக நன்மை இருக்க வேண்டும் செய்வதற்காக என்னால் உதவி வேண்டும் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஹரிச்சந்திரா, தினகர குல தீபம் அரிச்சந்திரம், தினகர குல தீபம், தினகர குல தீபம் அரிச்சந்திரம், தினகர குல தீபம். உன்னை நாடி உன்னை தேடி, உன்னை நாடி உன்னை தேடி தினகர குல தீபம். தினகர குல தீபா. ஹரிச்சந்திரா, உன்னை தேடி இதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
சுவாமி சொல்லுங்கள் சுவாமி.
ஒரு உதவி தேவைப்படுகிறது. நான் கானகத்திலே ஒரு வேள்வி ஒன்று நடத்தப் போகிறேன்.
நடத்தப் போகிறீர்கள், அதற்காக
அதற்காக சில சில பொருள் தேவைப்படுகிறது.
பொருள் வேண்டும்.
ம்
பெற்றுக் கொள்வீர் பெருமை தேர் மூனியே, பெற்றுக் கொள்ளுவீர், பெற்றுக் கொள்ளுவீர் பெருமை தேர் முனியே, பெற்றுக் கொள்ளுவீர். முற்றுமே துறந்த மோன ஜோதியே, முற்றுமே துறந்த மோன ஜோதியே, மூவுலகம் போற்றும் மூவுலகம் போற்றும் ஞான பிரகாசியே பெற்றுக் கொள்ளுவேன். சுவாமி, தங்கள் யாகத்திற்காக பொன் வேண்டும். எவ்வளவு பொன் வேண்டும் சொல்லுங்கள் சுவாமி.
எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு
ஒரு வட்டப்பாறை, வட்டப்பாறை மீது மதம் கொண்ட மத யானை, மதம் கொண்ட யானை மீது பலம் கொண்ட வாலிபன், அவருடைய கழுத்தில் ஒரு பொற்கவுண்டு. அந்த கவுண்டுக்குள்ளே மாணிக்க கல் வைத்து அவன் பலம் உள்ளவரை வீசி எறிந்தால் எவ்வளவு உயரம் சென்று பிறகு கீழே விழுந்து எவ்வளவு உயரம் செல்கிறோம் அவ்வளவு பொன் தேவை. உன்னால் கொடுக்க முடியுமா?
சுவாமி? என்னால் கொடுக்க முடியாதது ஏதோ ஒன்று கேட்டு விடுவீர்களா என்று நான் ஐயப்பட்டுக் கொண்டிருந்தேன். இவ்வளவுதானே, பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
அவசரப்படாத ஹரிச்சந்திரா, நான் வேள்வி நடத்த இன்னும் நாட்கள் குறிக்கவில்லை. நான் எப்போது கேட்கிறேனோ அப்போது கேட்டு கொடுத்தால் போதும். அதுவரை உன்னிடமே இருக்கும்.
ஆகட்டும் சுவாமி. அப்படியே உங்களை பெயர் படைத்து அரண்மனையில் வைத்திருக்கிறேன். எப்போது தாங்கள் கேட்கின்றனோ அப்போது கொடுப்பது என்னுடைய கடமை.
எனக்கு ஆச்சரியம். ஒரு வட்டாப்பாறை வட்டாப்பாறை மதம் கொண்ட மத யானை எவ்வளவு பொன் கேட்டாலும் இவன் கொடுப்பதாக சொல்லிவிட்டானே. சரி, இவன் இடத்தில் ஒரு பொய் வாங்கலாம் என்று பார்த்தா முடியாது போல் தெரியுது. நானாவது தோல்வி அடைவதாவது எனக்கு தான் வெற்றி. இவன் இவ்வளவு பொன் கொடுக்க காரணம், இந்த அயோத்திமா நகரிலே சரவு நதி நறு மத என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு நதிகள் ஓடுகின்றன. குடிமக்கள் பயிர்கிறார்கள், பயிர்கள் செழிக்கின்றன, நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இப்போது அழிக்கிறேன் குடிமக்கள் பயிர் படைத்தேன்.
போச்சே பயிரெல்லாம் போச்சே.
போஜே போஜே
சொல்றதுக்கு வரி எப்படி கட்ட போறோம்? போச்சு பயிரெல்லாம் போச்சு. ஏண்டா குப்பா, வாடாங்க.
ஏ சுப்பா, ஏண்டா
டேய், நான் வச்ச பயிர் மொத்தம் போயிடுச்சுடா, ஒண்ணு கூட கிடையாது.
ஏண்டா எந்த கூட அப்படித்தானா போயிடுச்சு.
ஏ, இந்த கொட்டை போட்ட பத்தியா, அந்த கொட்டை ஒண்ணு கூட வரலடா, ஒண்ணு கூட வரல, மொத்தமே போயிடுச்சுடா.
ஆமாடா, ஒண்ணு கூட வரல. எப்படா அது?
இனிமே இந்த நாட்டுல இருக்கவே கூடாது. ஏ, யாரா போய் மன்னர் கிட்ட சொல்லிட்டு இந்த நாட்டை விட்டே போயிடலாம்டா, வாடா.
மன்னர் என்ன சொல்றது அது மாதிரி செய்யலான்றியா?
ஆமா, போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே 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 பயிரெல்லாம் போச்சே.
சரி வாடா.
மன்னா மன்னா, அபயம் மன்னா அபயம்.
குடிமக்களே, என்ன ஆயிற்று? என்ன அபயம்?
நாங்கள் வச்ச பயிரெல்லாம் மொத்தம் போயிடுச்சு, ஒண்ணு கூட கிடையாது. காட்டு பன்னி எல்லாம் வந்து கலரி கலரி போச்சு. மன்னா, கொட்டை போட்டோம், ஒரு கொட்டை கூட வரல. உங்க கொட்டை தான் கொடுங்க.
டேய் டேய், என்ன கொட்டை போட்ட?
டேய்,
கலகா கொட்டை மண்ணா.
ஆ, தெளிவா சொல்லு. எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க.
இல்ல, எனக்கு அந்த கொட்டை ஞாபகம் தான் எல்லாரும் என்ன பண்றது?
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். அதனால் இட்ட பயிர்கள் எல்லாம் சேதப்படுத்துகிறது.
சேதமடைந்து விட்டது.
அதனால இந்த நாட்டுல நாங்க இல்ல, இப்ப இந்த நாட்டை விட்டே போறோம்.
நாட்டை விட்டு செல்ல வேண்டாம். எப்படி என்றால் குடிமக்களின் பாதுகாப்பு வேண்டியது ஒரு அரசனுடைய கடமையாகும். ஆகினால் இப்போது வீட்டிற்கு ஆள் வந்தால் நானே வந்து வேட்டையாடுகிறேன். அது மட்டுமல்ல, வேட்டை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
தர்ம வேட்டையாக இருக்க வேண்டும்.
தர்ம வேட்டை
நம்மை பார்த்து பயந்து ஓடுகிறதே அந்த மிருகங்களை வதைக்க கூடாது.
வதைக்க கூடாது.
நம்மை எதிர்த்து வருகிறதே அந்த மிருகங்களை வதைக்க வேண்டும். புறப்படுங்கள். எப்படி செல்ல வேண்டும்? வருவீர் வன வேட்டையாடே, வருவீர் வன வேட்டையாடே, பெருமலை குன்றில் வசிக்கும் மிருகம் ஒன்று வதைத்திட வருவீர் வன யாரு நகர் வளர்ந்திட பயிர்கள் வளர்ந்திட வருவி வனவேட்டையாடு கோரியே கோரிய கோரிய கோரியே நகர் வளர்ந்திட பயிர் வளர்ந்திட வருவி வனவேட்டையாடு. அப்படி இருக்கும்போது இது தர்ம வேட்டையாக இருக்க வேண்டும். புறப்பட வருகிற பார் மிருகங்கள் பார்க்கலாம்.
அவமானம், பெருத்த அவமானம். என்னுடைய பரம்பரைக்கே பெரிய கழகம். அந்த குடிமக்கிட்ட பயிர் அடிப்பதற்காக மிருகங்களை படைத்து அனுப்பினால் இவனை பார்த்த உடனே அந்த மிருகங்கள் பதுங்கி பதுங்கி அல்லவா போய்விட்டது. என்ன செய்வது? சரி, மீண்டும் இவனை பரிசோதிக்க வேண்டும். அன்று ஒரு நேரத்திலே தேவலோகத்திலே தேவ இந்த இடத்திலே நான் எந்த நேரத்தில் எந்த உதவி கேட்டாலும் மறக்காமல் எடுக்க செய்வதா சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறான். இப்போ இப்போது அந்த மகாவிஷ்ணு வெண்பன்றியாக போக செய்து குடிமக்கற்ற பயில அடிப்பிறக்க ஏற்பாடு செய்கிறேன். படைத்தேன் வெண்பன்றி.
வெளிவர கரடி புலிகளை அழைத்திட வருகிற வருவி வனவேட்டையாடு.
மன்னா, நம் எதிர்த்து வந்த அந்த கோர பண்ணியை ஒரே அடியா கொன்று விட்டோம்.
அப்படியா?
ஆமா,
ஆகையினால் வேட்டையாடி முடித்து விட்டோம். இப்போது களைப்பாக இருக்கிறது. ஆகையினால் இன்று இரவு இங்கு தங்கி விடிந்ததும் நமது நாட்டிற்கு சென்று விடலாம்.
அப்படியே ஆகட்டும்.
சந்திரமதி, நீயோ இந்த வேட்டையாடும் காட்சியை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று உடனே வந்தாய்.
சுவாமி
ஆகினால் இந்த வேட்டையாடும் காட்சியெல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏனால் மிருகங்களுடன் போராட வேண்டும். நீ கேட்டதற்காக வந்தேன். ஆகினால் உடல் அசதியாக இருக்கிறது, சற்று உறங்கலாம் அல்லவா?
பாருங்கள் சாமி, சற்றேனும் படுத்து ஓய்வெடுங்கள் சுவாமி.
சாமி, அப்படியே பெற்றுக் கொள்ளுங்கள் சாமி. ஆகட்டும் சாமி. சாமி வேண்டாம் சாமி, வேண்டாம் சாமி.
என்ன சுவாமி, என்ன நடந்தது
சந்திரமதி, அதி பயங்கர கனவு கண்டேன். இந்த கனவு கண்டதால் உடல் எல்லாம் நடுங்குகின்றது. என்னவென்றே புரியவில்லையே. என்ன சொல்வேன் சந்திரமதி?
சுவாமி? என்ன வார்த்தை சொல்கின்றீர்கள்? நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. அப்படி என்ன கனவு கண்டீர்கள் சுவாமி?
அன்னமே கேளா அழகுவே நானும்
அண்ணலே கேளா.
அருகுவே நானோ என்னொரு தந்தையில் எழில் உருந்தேகா சொர்க்கமே அடைந்த பின் தேவியர் ஐவரை மிக்கவே நானோ மேவியே மணந்தே.
சுவாமி, நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
ஐவரில் ஒருத்தியை அந்த நற்கீந்தே மற்றொரு தீயும் சேர்ந்தவுடன் சென்றன.
என்னவென்று புரியவில்லையே
மற்றொரு நாரியோ மலரொளி இழந்தே ஏற்ற ஓர் திசைத்தாம் ஏகினால் கண்டா. ஒருத்தி உணவு உடைகளை எல்லாம் வெறுத்துமே சென்றன. மெல்லிய கரசே கடைப்படும் மாதே கைதனை பற்றி இடைவிடாதிருந்தன. என்னமோ தெரிய. கண்ணே சந்திரமதி, என்னுடைய தந்தை இறந்த பிறகு ஐந்து பெண்களை மணக்கிறேன்.
சுவாமி.
ஐந்து பெண்களில் ஒருவர் அந்தனருக்கு ஈந்து ஈந்து விட்டேன். அப்படி அந்தனருக்கு ஒருவனை கொடுத்தவுடன் ஒருத்தி தானாகவே உடன் சென்று விடுகிறாள். அப்படி இருக்கும்போது மற்றொரு மலரொளி இழந்தவள், அதாவது கண்ணொளி இழந்தவள் தன்னை விட்டு பிரிகிறான். கடைசியாக இன்னொருவள் உணை உடைகளை எல்லாம் வெறுத்து சென்று கொண்டே இருக்கிறாள். கடைசியாக ஒருவள் என் கைதனை பற்றியே உடன் வந்து கொண்டிருக்கிறான். இதை கேட்கும்போது என் நெஞ்சுமே பதறுகிறது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று ஒன்றுமே புரியவில்லை. இப்போது புரிகிறது. இந்த கனவு இதுவாகத்தான் இருக்கும் என்று தோன்றுகிறது. எப்படி என்றால் யாதுவதாக கேட்டது.
முனிவருக்கு கொடுத்தேன். கேட்டது இந்த நாட்டை, உடன் சென்றது நமது ஆட்சி. அது மட்டுமல்லாது மலரோடு இழந்தவள் தன்னுடைய மகன் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் தனக்கு உதவாது போவோடோ என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, உணவோடைகளெல்லாம் வெறுத்து சென்றவள் நீயாக இருக்குமோ?
சுவாமி, என்ன வார்த்தை சொல்லுகின்றீர்கள் சுவாமி? இந்த வார்த்தை சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி சுவாமி மனம் வந்தது?
இருந்தாலும் மனதை தேற்றிக் கொள்ளத்தான் வேண்டும். எப்படி என்றால் கடைசி வரை துணையாக இருப்பது யார் என்று தோன்றுகிறது தெரியுமா? நமது சத்தியம் உண்மை என்று சொல்வார்களே, அவர் மட்டும்தான் இருப்பதாக தோன்றுகிறது. இந்த நிம்மதியே நமக்கு போதும். வா, அரண்மனைக்கு செல்லலாம்.
சுவாமி, இதை பாருங்கள், நீங்கள் கண்ட கனவு பத்தி விளக்கம் எனக்கு தெரியாது. நான் ஒரு பெண்ணாக பிறந்தவள்.
செல்லுங்கடா.
அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன தெரியும்? அருகாமையில் சத்தியகீர்த்தி இருக்கிறார். அவரிடத்தில் சென்றால் இதற்கு விளக்கம் தெரியும் சாமி. புறப்படுங்கள், போகலாம்.
நாடு, செங்கோல், மனைவி, மகன், இந்த நால்வரையும் பிரித்து என்னால் அந்த சத்தியம் என்ற அந்த ஐந்து எழுத்தை நான் பிரிக்க முடியாது. ஹரிச்சந்திரா, பிரிக்கிறேன், பிரித்து காட்டுகிறேன். இந்த உலகத்தில் பெண்கள் நினைத்தால் எதை வேண்டுமா சாதிக்கூடிய தைரியம் பெண்களுக்கு உண்டு. இப்போதே என் நாச்சின் வழியாக படைக்கிறேன் இரண்டு பெண்களை படைத்தே
அப்பா மலர் வாழ்த்துக்கள் அப்பா.
சரி மகளே, உங்கள் இருவரும் எதற்காக படைத்தேன் தெரியுமா?
அப்பா எதுக்காகப்பா?
உங்கள் இருவரையும் என்னால் உன்னால் எங்களுக்கு ஒரு உதவி ஒன்றாக வேண்டும்.
என்ன உதவிப்பா?
நீங்கள் இருவரும் இப்போது அயோத்தி மாநகரம் செல்ல வேண்டும். அங்கு சென்று நாட்டியம் ஆட வேண்டும்.
சென்று ஆட வேண்டும்.
நாட்டியம் முடிந்த பிறகு முதல் கேள்வி என்ன தெரியுமா?
பிறகு என்னப்பா
அவன் அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தின் மீது இருக்கும் ஏகப்ப பூச்சக்கர குடையை கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும். அதுக்கு பிறகு மறுத்தால்
மறுத்தால் அதன் பிறகு எங்கள் இருவரும் அந்த நாட்டு பணிப்பெண்களாக ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
அதையும் மறுத்தால் மூன்றாவது எங்கள் இருவரையும் கட்டியன முத்தம் கொடுங்கள் என்று கேட்க வேண்டும்.
மறுத்தால் கேட்க வேண்டும்.
மறுத்தால் மறுத்தால் மறுக்கும் அளவுக்கு உங்கள் நடிப்பின் திறமை அங்கு இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது, கிடையாது.
அது மட்டும் இல்லை, இல்லை என்றால் ஒரே ஒரு பொய்யாது பெற்று வர வேண்டும்.
போயிட்டு வரட்டப்பா.
புறப்படுங்கள்.